ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கின்ற நம்முடைய தோழர்கள் மேடையின் முன்பு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் தலைவர் அவர்கள் கண்டன ஆற்ற இருக்கிறார்கள். ஆங்காங்கே நின்று கொண்டிருக்கின்ற தோழர்கள் மேடையின் முன்புறமாக வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வெல்லட்டும், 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 ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், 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 ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும். ஷெட்யூல் ஈன உரிமைக்காக, ஷெட்யூல் ஈன உரிமைக்காக போராட நாங்கள் தயார், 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 தயார். போராட நாங்கள் தயார். ஜெய்பீம்.
கண்டன ஆற்ற தென் மாவட்டங்களிலே புரட்சி பாரதம் கட்சியுடைய கோட்டையாக மாற்றிக் கொண்டிருக்கின்ற
ஆமா.
முதன்மை செயலாளர் இளைய சூரியன் அண்ணன் ருஷேந்திரகுமார் அவர்களை அழைக்கிறோம்.
ஜெய் பீம். ஸ்ரீவைகுண்டம் பள்ளி மாணவர் தேவேந்திர ராஜா கொடூரமாக தாக்கப்பட்டதை கண்டித்தும், தொடர்ந்து தென் மாவட்டங்களில் இந்த பட்டியலின மக்களுக்கு நடைபெறுகின்ற வன்கொடுமைகளை கண்டித்தும் ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் இங்கே மிகவும் எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவரும் கேவிக்குப்ப சட்டமன்ற உறுப்பினருமான தலைவர் ஜெகன் மூர்த்தி அவர்களை, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கும் பெரும் மதிப்பிற்குரிய தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி குட்டிப்பாண்டி அவர்களை மற்றும் மாநகர மாவட்ட செயலாளர் அண்ணன் மாரி செல்வராஜ் அவர்களை மற்றும் வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி லெனின் அவர்களை, இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பூங்கா நகர் காமராஜ் அவர்களை, மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் முல்லை பலராமன் அவர்களை, மாநில செயலாளர் வின்சென்ட் அவர்களை, தம்பி கோபி அவர்களை, தம்பி முனுசாமி அவர்களை, தம்பி ஆறுமுகம் அவர்களை மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கின்ற தென் மாவட்டத்தினுடைய மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்களாய் என் அன்பு தாய்மார்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே கூடியிருக்கின்ற என் உயிரினும் மேலான என் அன்பு சகோதர சகோதரிகளும் வலியோடும் வேதனையோடும் கண்ணீரோடும் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்க இருக்கின்ற பொதுவான மக்கள் யோசிக்கலாம், ஏன் புரட்சி பாரதம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள், எதற்காக புரட்சி பாரதம் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள், என்ன காரணத்திற்காக புரட்சி பாரதம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள் என்று இங்கே இருக்கின்ற பொதுவான மக்கள் யோசிக்கலாம். அப்படி யோசிக்கின்ற என் பெருமதிப்பிற்குரிய பொதுமக்களே, நாங்கள் பேசுவதை சற்று காது கொடுத்து கேளுங்கள். அப்பொழுதுதான் எங்களுடைய வலியும் வேதனையும் உங்களால் உணர முடியும் சகோதரர். எங்களுடைய வலியும் வேதனையும் உங்களால் உணர முடியும். தமிழகத்திலே இன்றைக்கு சாதிய கொடுமை தென் மாவட்டங்களை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. அதிலும் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே அது உச்சத்தில் இருக்கிறது சகோதரர், உச்சத்தில் இருக்கிறது. சுதந்திரமடைந்து 78 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இந்த 21ஆம் நூற்றாண்டிலே கூட சாதியின் பெயரால் ஒடுக்குவதும், சாதியின் பெயரால் வெட்டுவதும், சாதியின் பெயரால் கொலை செய்வதும், சாதியின் பெயரால் அச்சுறுத்துவதும், சாதியின் பெயரால் அவமானப்படுத்துவதும், சாதியின் பெயரால் அசிங்கப்படுத்துவதும், சாதியின் பெயரால் துன்புறுத்துவதும் என்று இந்த நிலை நீடித்துக் கொண்டே இருக்கிறது. என் அன்பு சகோதரர், இந்த கொடுமையை நாம் எங்கே போய் சொல்லுவது, எங்கே போய் முறையிடுவது சொல்லுங்கள் பார்க்கலாம். சாதிய கொடுமை இன்றைக்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. பறச்சி என்பது ஏதடா, பணத்து என்பது ஏதடா, இறைச்சித்தோடு எலும்பலை இலக்கமிட்டு இருக்குதோ என்று ஒரு சித்தன் பாடினான். சாத்திரங்கள் ஓதுகின்ற சட்டமேத வட்டரே வேட்டிறப்பு வந்தபோது வேதம் வந்து உதவுமோ என்று இன்னொரு சித்தன் பாடினான். சாதிகள் இல்லையடி பாப்பா என்று பாரதி பாடினான். ஒரு கவிஞன் பாடினான். அவன் சுடுகாட்டுல போயிட்டு எல்லா எலும்பும் தேடி தேடி பார்க்கிறான். எல்லா எலும்பும் தேடி பார்த்து எடுத்து வச்சு, இது என்ன நாயக்கர் எலும்பா, இது என்ன முதலியார் எலும்பா, இது என்ன பார்ப்பன எலும்பா, இது என்ன முக்குலத்தோர் எலும்பா, இது என்ன யாதவர் எலும்பா, இது என்ன செட்டியார் எலும்பா என்று தேடி தேடி பார்க்கின்றான். அவன் சொல்லுகின்றான், சுடுகாட்டு எலும்பெடுத்து சோதித்து பார்த்ததிலே வடநாட்டு எலும்பென்று வந்த எலும்பு இல்லையடி, தென்னாட்டு எலும்பென்று தெரிந்த எலும்பும் இல்லையடி, எந்நாட்டு எலும்பென்று யாரும் எழுதி வைக்கவில்லை, ஓர் நாட்டுக்குள் ஓர் ஆயிரம் பிரிவினைகள் எரியூட்டவில்லை என்று சொன்னால் என்னாலும் தொலையடி என்று சொன்னான். சாதி ஒரு மனநோய் என்று புரட்சியாளர்கள் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் கேட்டார்களா இந்த மக்கள்? சாதியும் சமயமும் மதமும் பொய் என்று உரைத்தார் வள்ளலார்.
சமத்துவத்திற்காக போராடினார் ஐயா வைகுந்தர். பட்டியலின மக்களுடைய விடுதலையே என்னுடைய உயிர் மூச்சு என்று புரட்சியாளர் போய் மூர்த்தியார் போராடினார். கல்வி ஒன்றே சமூக மாற்றம் என்று என்னுடைய இளம் புரட்சியாளர் தலைவர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி சாதி ஒழிய வேண்டும் என்று பல தலைவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். சாதி ஒழிய வேண்டும் என்று பல சித்தர்கள் பாடினார்கள், பல கவிஞர்கள் பாடினார்கள். ஆனாலும் சாதி ஒழிந்ததா? சாதி ஒழிந்த பாடு இல்லை. சாதியை நாம் விட வேண்டும் என்று நினைத்தாலும் இந்த அரசியல்வாதிகள் சாதியை விட மாட்டார்கள் சகோதரர். அரசியல்வாதிகள் சாதி விட மாட்டார்கள். சாதியின் பெயரால் இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே. சாதியின் பெயரால் இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவில் அரியநாயகபுரம் கிராமத்தை சார்ந்த தேவேந்திர ராஜா என்ற மாணவன், 11ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவன், அவன் தேர்வு எழுதுவதற்காக பேருந்திலே சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது வழியிலே வழிமறித்து ஆதிக்க சாதியை சேர்ந்த சகோதரர்கள் அவர்களை வழிமறித்து பேருந்தில் ஏறி அந்த தம்பியை கீழே இறக்கி, தேவேந்திர ராஜா கீழே இறக்கி சரமாரியாக அவர்கள் வைத்திருந்த கத்தியால் வெட்டி தாக்கியிருக்கிறார். கொலைவெறியுடன் தாக்கியிருக்கிறார்கள். பேருந்திருந்த தாய்மாரெல்லாம் கத்தி கூச்சலிடவே அந்த மாணவர்கள் அங்கே இருந்து ஓடி இருக்கிறார்கள் சகோதரி. இல்லை என்று சொன்னால் அங்கேயே படுகொலை செய்திருப்பார்கள், படுகொலை செய்திருப்பார்கள். இந்த கொலைவெறி என்ன காரணம் என்று பார்த்தால், அதாவது பாளையங்கோட்டை கிறிஸ்துராஜா என்ற பள்ளியில தம்பியோட ஸ்போர்ட்ஸ் கோட்டாவோட தம்பிக்கு சீட்டு கிடைக்குதுங்க. அவர் கபடி பிளேயர், ஒரு சிறந்த விளையாட்டு வீரர் கபடியில. அதனால கட்டேரிமங்கலம் என்ற ஒரு இடத்துல டோர்னமெண்ட் நடக்குதுங்க. அந்த டோர்னமெண்ட்ல அரியநாயகபுரத்தை சார்ந்த ஒரு டீமும் ஆடுது, கெட்டியமங்கலபுரம் டீமும் ஆடுதுங்க. இதுல அரியமங்கலபுரம் கிராமத்தை சார்ந்த தம்பி தேவேந்திர ராஜா டீம் வெற்றி அடையுது. இந்த வெற்றியை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நான் கேட்கின்றேன், ஏன் தாங்கிக் கொள்ள முடியவில்லை? வெற்றி என்பது நிரந்தரம் அல்ல. இன்றைக்கு வெற்றி பெறுவோம், நாளைக்கு தோல்வி அடைவார்கள். இன்றைக்கு தோல்வி அடை, நாளைக்கு வெற்றி பெறுவார்கள். வெற்றி தோல்வி என்பது சகஜம். ஆனால் இதை தாங்கிக் கொள்ளாமல் அந்த தம்பிகள் வெட்டுகிறார்கள் என்று சொன்னால், உண்மையில் அந்த தம்பிகள் உடைய உள்ளத்திலே எந்த அளவிற்கு இந்த ஜாதி வெறி ஊடுருவி இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது சகோதரர், உணர முடிகிறது. நான் கேட்கிறேன், அந்த தம்பிகளை கேட்கிறேன், இதனால் யாருக்கு என்ன பலன்? நீ வெட்டினாய், நீ இப்போ ஜெயில இருக்க, உன்னுடைய வீட்டுல என்ன தாய்மார்கள் தாயும் தந்தையை சந்தோஷமா இருப்பாங்களா? அவங்க எவ்வளவு வேதனைப்படுவார்கள். இந்த தேவேந்திர ராஜா இரண்டு கைகளும் இழந்திருக்கிறான், விரலெல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. அது ஊனமாக காலம் முழுவதும் ஊனமாகவே இருக்க முடியும். அவருடைய வீட்டிலே ஒரு தாய் கதறுகிறார்கள். அந்த தாய் இன்றைக்கு மருத்துவமனையிலே பார்க்கின்ற போது அந்த தாய் தங்களுடைய கரங்களை பற்றி கொண்டு, ஐயா இது போன்ற ஒரு கொடுமை இனி எந்த இளைஞருக்கும் ஏற்படக்கூடாது ஐயா என்று சொன்னார்கள். அந்த தாய் கதறுகிறார்கள். இதனால் யாருக்கு என்ன லாபம்?
படிக்கின்ற வயதில், பேனாவை எடுக்க வேண்டிய வயதில், புத்தகத்தை எடுக்க வேண்டிய வயதில் கத்தியை எடுக்கிறான் என்று சொன்னால் இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது சகோதரர்களே? இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? அதோடு அது மட்டுமா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே மேலப்பட ஒரு கிராமத்துல ஐயாசாமி என்ற இளைஞன், தலித் இளைஞன், அவன் கல்லூரிக்கு மோட்டார் சைக்கிள்ல போயிட்டு வராங்க. மோட்டார் சைக்கிள் போயிட்டு வரும்போது அங்க இருக்கின்ற ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் 2 பேர் வழிமறிச்சு, ஏண்டா நீங்க புல்லட் ஓட்ட அளவுக்கு ஆளாயிட்டீங்களா, நீங்களாம் கூட புல்லட் ஓட்டுறீங்களா சொல்லி சாதி பேரை சொல்லி திட்டி மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து கைகளை வெட்டி இருக்கிறான். அந்த தம்பி அங்கிருந்து உயிர் தப்பினால் போதும் என்று ஓடி இருக்கின்றான். அதோடு விடவில்லை சகோதரர்களை, வீடு தேடி போய் சென்றிருக்கிறார்கள் திரும்பவும் அவனை கொலை செய்வதற்கு. வீட்டில் இல்லாத காரணத்தினால் வீட்டை சூறையாடி இருக்கின்றார்கள், வீட்டை சூறையாடி இருக்கின்றார்கள் சகோதரர்களே. இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு அருகே, இதே தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு அருகே திருமங்கலாங்குறிஞ்சியிலே பாலகிருஷ்ணன் ஒரு தம்பி வேலைக்கு போறாங்க. அவன் பட்டதாரி, படித்து விட்டு வேலைக்கு போறான். அப்படி வேலைக்கு போற வழி மறிச்சு, நீ என்ன நிமிர்ந்துட்டே போனா, நீ என்ன படிச்ச, நீ ஒரு பெரிய ஆளா, பெரிய புடுங்கியா, அசிங்க அசிங்கமா தகாத வார்த்தைகளால் சொல்லி அவனை திட்டி பண்ணை அறிவாளால் கொலை வெறியுடன் தாக்கி இருக்கிறார்கள் சகோதரர்களை இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே. அது மட்டுமா, திருநெல்வேலி மாவட்டத்தில் நான்குநேரியில் தாமிரபரணி ஆற்றிலே குளித்தார்கள் என்பதற்காக 2 சிறுவர்களை, நாங்க குளிக்கிற இடத்துல நீங்க எப்படி குளிப்பீங்கன்னு சொல்லி அவனை 2 பேரையும் இழுத்து வந்து அம்மனமாக்கி அடித்து உதைத்து முட்டி போட வைத்து அவருடைய வாயிலை சிறுநீர் கழித்தார்கள் சகோதரர்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே அது நடைபெற்றது. அது மட்டுமா, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியிலே சங்கம்பட்டி என்ற கிராமத்துல இதே போல ஒரு இளைஞனை ஆதிக்க சாதியில வழிமறிச்சு போய் மது பாட்டில் வாங்கிட்டு வரான்னு சொல்லி மிரட்டி இருக்காங்க. அவன் வாங்க மாட்டேன்னு சொல்லி இருக்கான். அதனால அவனையும் அடிச்சு உதைச்சு சாதி பெயரை சொல்லி திட்டி அவனுடைய முகத்திலும் சிறுநீர் கழித்தார்கள் சகோதரர்களே. நான் கேட்கின்றேன், ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டத்திலே நாங்குநேரியிலே இந்த கொடுமைக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த அரசு வைத்திருந்தால் மதுரை மாவட்டத்தில் கொடுமை நடந்திருக்குமா? பள்ளி மாணவர்களை தொடர்ந்து வெட்டி கொண்டே இருக்கின்றார்கள். அன்றைக்கு நாங்குநேரியிலே சின்னதுரை என்ற ஒரு மாணவனை கொலைவெறி தாக்கத்துடன் நடத்தினார்கள், கொலைவெறியுடன் தாக்கினார்கள். இன்றைக்கும் அவன் ஊனமாகத்தான் இருக்கின்றான். அன்றைக்கு நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த அரசு இன்றைக்கு இங்கே நடந்திருக்குமா? ஐயாசாமிக்கு நடந்திருக்குமா? தேவேந்திர ராஜாவுக்கு நடந்திருக்குமா? இது யாருடைய குற்றம்? இந்த திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய குற்றம் சகோதரர்களே, திராவிட மாடலுடைய ஆட்சியினுடைய குற்றம். மதுரை மாவட்டத்துல மேலவளவு கிராமத்துல கால் மேல கால் போட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தா இவங்களுக்கு என்ன, எங்க எதிர நீங்க எல்லாம் கால் மேல கால் போட்டு உட்காருங்க, கத்தி எடுத்து போய் வெட்டி இருக்காங்க. கத்தி எடுத்து போய் வீடு தேடி வெட்டி இருக்கார்கள்.
நான் கேட்கின்றேன், பெரியார் ஆட்சி என்று மூச்சுக்கு 300 முறை 300 தடவை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். பெரியார் ஒரு முறை கூட்டத்தை பேசிக்கிட்டு இருக்கும் போது பின்னாடி இருந்து சவுண்ட் வந்துட்டே இருந்தது. பெரியார் என்ன சவுண்டுன்னு கேட்டார். இல்லையா, நீங்க பேசிட்டு இருக்கீங்க, உங்க எதிர அவன் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். ஏண்டா மடையா, அவன் கால அவன் கால் மேல போட்டு உட்கார்ந்து இருக்கான், அவன் கால மத்தவன் கால மேல போடக்கூடாது என்று பெரியார் சொன்னார். அந்த பெரியார் ஆட்சி என்று சொல்கின்ற இந்த ஆட்சியிலே கால் மேல கால் போட்டான் என்பதற்காக அவனை வெட்டினார்கள் என்று சொன்னால் இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? சகோதரர்களே, மதுரை மாவட்டம் பேரையூர் வட்டத்திற்குட்பட்ட முத்துலிங்காபுரம் கிராமத்துல அங்க இருக்க மக்கள் அங்க இருக்க ஒரு அம்மன் கோவிலுக்கு போறாங்க, நேர்த்திக்கடன் செய்வதற்காக போகிறார்கள். தீச்சட்டி ஏந்தி போறாங்க. அவங்கள வழிமறிச்சு நீங்க இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லி அடித்து உதைத்து மண்டையை திறன் அனுப்பினார்கள். அதோடு விட்டார்களா? விழுப்புரம் மாவட்டத்தில் கோலியூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மேல்பாதி கிராமத்துல அங்க ஒரு திரௌபதி அம்மன் கோவிலுங்க. அந்த கோவிலுக்குள்ள எல்லா சமூகத்திலும் போகலாம், ஆனால் தாழ்த்தப்பட்ட மக்கள் போகக்கூடாது என்று எழுதாத சட்டம் எழுதிய சட்டம் முறையே அங்கே நடைமுறையில் இருந்தது. அந்த மக்கள் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த தம்பி ஒருத்தன் கோவிலுக்குள்ள போயிட்டாங்க, கருவறையில கூட அவன் போல, அந்த அர்த்த மண்டபத்துல போயிட்டான், மண்டபத்துக்குள்ள போயிட்டான். அதனால 20-30 பேர் சேர்ந்து கொலை வெறியுடன் தாக்கினார்கள். அவங்க அப்பா அம்மா எல்லாம் போயிட்டு விழுந்ததுனால அந்த பையனை காப்பாற்ற முடிஞ்சது. அவங்க அம்மா சொல்றாங்க, நாங்க என் பையன் மேல போய் விழுன்னு சொன்னா என் பையனை கொலை செஞ்சிருப்பாங்கம்மான்னு. அந்த கொடுமையை கேளுங்க. சாமி எப்படி கும்பிடுவாங்களா அவங்க? சாமி கோவில் இருக்குன்னு சொன்னா கோவிலுக்கு எதிராக வந்து சாமி ஜோதிஷத்தை வந்து நிக்க வைப்பாங்க. இவங்க 5 அடி தொலைவுல நின்னுட்டு, 5 அடி தொலைவுல நின்றுட்டு இவங்க கொண்டு வந்த பொங்கல், சுண்டல், பழம், தேங்காய் எல்லாம் உடைச்சிட்டு அப்படியே போயிடணும். நான் கேட்டேன், ஏம்மா இந்த சாமிக்கு கும்பிட்டானா கும்பிடுவானா என்னம்மா, எதுக்குமா அந்த சாமி நீங்க கும்பிடுறீங்கன்னு கேட்டேன். அந்த அம்மா சொன்னாங்க, இல்லையா எங்க உரிமையா, எங்க உரிமை, எங்க முன்னோருடைய உரிமைன்னு சொன்னார்கள். அந்த மேல்பாதி கிராமத்து மக்களுடைய முன்னோர்களின் உரிமைக்காக அன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி நம்முடைய தலைவருடைய ஜெகன்மூர்த்தியுடைய ஆணைக்கிணங்க அங்கே போராடினோம். இன்றைக்கு நீதிமன்றத்திலே வெற்றி கிடைத்திருக்கின்றது. யாருக்கு கிடைத்த வெற்றி இது? புரட்சி பாரதத்துக்கு கிடைத்த வெற்றி சகோதரனே, புரட்சி பாரதத்துக்கு கிடைத்த வெற்றி. சேலம் மாவட்டத்துல ஏற்காடு தொகுதியில அயோத்தியாபட்டினம் என்ற ஒன்றியத்துல நம்ம பையன் தேர் இழுத்தாங்க. அந்த தேர் இழுத்தாங்க, பல பையன் தேர் இழுப்பாங்க சொல்லி அங்க இருக்கின்ற உடையார் சமுதாயத்தை சார்பாக சேர்ந்து அவனை வெட்டுறாங்க. பல பையன் தேர் இருப்பாங்க, ஏன் பழைய தேர் இருக்கக்கூடாதா? அன்னைக்கு நந்தனுக்கு தான் சிவபெருமான் காட்சி கொடுத்தார், பார்ப்பனருக்கு காட்சி கொடுக்கல.
அன்னைக்கு கண்ணப்பனுக்கு தான் சிவபெருமான் காட்சி கொடுத்தார். பன்றி கறியும் முயல் கறியும் வச்சு படைச்சானே அந்த வேடவனுக்கு தான் காட்சி கொடுத்தார் சிவபெருமான். நன்னனை போல் ஒரு பார்ப்பான் நானிலத்தில் உண்டோ என்று சொன்னான் பாரதி. ஆனால் அன்றைக்கு தேர் இருத்ததற்காக அந்த உடையார் சமுதாய மக்கள் அந்த தம்பியை வெட்டினாங்க, வெட்டினார்கள் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே. ஏன் அவ்வளவு ஏன் இசைஞானி இளையராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில உள்ள விடுறாங்க, உள்ள விட மட்டும் தள்ளிட்டாரு அந்த ஜியர். நான் கேட்கிறேன், அர்த்த மண்டபத்துக்குள்ள மூலவர் எங்க இருக்காரு? கருவறையில இருக்காரு. உற்சவர் அர்த்த மண்டபத்துல இருக்காரு. நான் கேட்கிறேன், திருவிழா போது உற்சவரை தூக்கி தேர்ல வச்சு வீதி வீதியா தெரு தெருவா போறீங்களா, அப்ப தீட்டு ஓட்டலையா உங்களுக்கு? அப்ப ஓட்டாத தீட்டு இளையராஜா உள்ள போற ஓட்டிடுமா தீட்டு? அதாவது முருகனுக்கு 7 நாள் திருவிழா நடக்குதுங்க. 7 நாள் திருவிழா நடக்குது. 7வது நாள் திருவிழாவுல வள்ளியும் முருகனும் உட்கார்ந்துட்டு வராங்க. எதிர ஐயர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. 6 நாள் தொடர்ந்து கண்முழிச்சு திருவிழாவில் இருந்ததுனால விளக்கு தூக்குறது அந்த குறவர்கள் 2 பக்கமும் விளக்கு தூக்கிட்டு வராங்க. அப்ப விளக்கு தூக்கிட்டு வரும்பொழுது குறவர் ஒருத்தன் என்ன பண்ணா, ஐயருக்கு உரசிட்டான். ஐயர் என்ன சொன்னாரு? அபச்சாரம் அபச்சாரம், ஏண்டா பாவி தீட்டுப்பட்டுருச்சே, நான் போய் குளிச்சுட்டு இல்லவா வரணும்னு சொன்னார். அப்போ தேர்ல உட்கார்ந்த வள்ளி கலுக்குன்னு சிரிச்சாங்களாம். ஏண்டா பாவி, என் சாதிக்காரன் உன்னை உரசிட்டாங்க தீட்டுப்பட்டுருச்சுன்றியே, நீ வணங்குற முருக பெருமாளை என்னை ஒட்டி உரசி உட்கார்ந்துட்டு இருக்கானே, அவன் பாக்குற தீட்டு, நீ என்ன பாக்குற தீட்டுன்னு சொன்னாங்களாம். உண்மையில் சொல்லுகின்றேன், அன்றைக்கு ஆண்டாலும் கண்டிப்பாக அந்த ஜீயர் இசைஞானி இளையராஜா வெளியே தள்ளிய பொழுது ஆண்டாலும் சொல்லியிருப்பார்கள். ஆண்டாள் என்ன சமூகம் என்று யாருக்கும் தெரியாது. அவர்கள் வந்து ஒரு பூந்தோட்டத்தை கண்டிருத்தார்கள். பெரியாருடைய மகன் ஆண்டாள். நான் கேட்கின்றேன், ஆண்டாள் எந்த சமுதாயம்? ஆண்டாள் கண்டிப்பாக சொல்லியிருப்பார்கள். அன்றைக்கு வள்ளி சொல்லிய உண்மை என்று சொன்னால் ஆண்டாலும் சொல்லியிருப்பார்கள். இசைஞானி இளையராஜாவை வெளியே தள்ளிய போது, டே ஜீயர் பெருமாளை என்ன பார்க்கிறடா தீட்டு, நீ என்ன பாக்குற தீட்டு கண்டிப்பா ஆண்டாள் சொல்லியிருப்பாங்க சகோதரர். இப்படி தொடர்ந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பல கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கருப்பின பெண்மணி வெள்ளையனுடைய ஆதிக்கத்தை எதிர்த்து எழுதினார் என்பதற்காக அந்த கருப்பின பெண்மணியை சிறைப்பிடித்தார்கள். அப்பொழுது ஒரு நாள் முழுவதும் சிறையில் வைத்திருந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வருகிறார்கள். அப்படி நீதிமன்றத்துக்கு அழைத்து வருகின்ற பொழுது அங்கே நீதிபதி கேட்டார், ஏமா ஒரு நாள் முழுவதும் நீங்கள் சிறையில இருந்தீர்களே, இவர் காவல்துறை உங்கள் ஏதாவது கொடுமைப்படுத்தினார்களா என்று.
அப்பொழுது அந்த பெண்மணி சொன்னார், ஐயா, இவர்கள் என்னை எந்த கொடுமையும் படுத்தவில்லை, ஆனால் என் பின்னாலே நின்று கொண்டிருக்கிறார் இந்த காவல் அதிகாரி. இந்த காவல் அதிகாரி கையிலே இருக்கின்ற தடிக்கு மட்டும் விந்து பாய்ச்சுகின்ற தன்மை இருந்தால் நான் இந்நேரம் ஒரு குழந்தைக்கு தாயாக இருப்பேன் என்று சொன்னார். நீதிமன்றமே அதிர்ந்தது. நீதிபதி மட்டுமல்ல, நீதிமன்றமே அதிர்ந்தது. அப்படி என்று சொன்னால் அந்த பெண்மணிக்கு எப்படியாப்பட்ட ஒரு கொடுமை இந்த சிறையிலே நடந்திருக்கிறது என்பதை சிந்தித்து பாருங்கள் சகோதரி. இதைதான் படித்துவிட்டு அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள், இதை காட்டிலும் பன்மடங்கு கொடுமை இந்தியாவில் இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின மக்களுக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதை தெரியாமல் பார்த்துக் கொள்கின்ற வேலையை இங்கே இருக்கின்ற உயர் சமூகத்தை சார்ந்தவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார். சகோதரி, இவை அத்தனையும் தெரிந்த உண்மைகள், தெரியாத உண்மைகள் இன்னும் எத்தனையோ இருக்கிறது சகோதரி. இப்படி தொடர்ந்து தொடர்ந்து இந்த மக்களுக்கு கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், ஏன் தென் மாவட்டங்களில் நடக்கிறது, வட தமிழகத்தில் இது போன்ற கொடுமை நடக்கவில்லையா என்று கேட்கலாம். உண்மைதான் சகோதரர்களே, வட தமிழகத்தில் 30-35 ஆண்டுகளுக்கு முன்னால் இது போன்ற கொடுமை நடந்தது, இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் வட தமிழகத்திலே ஒரு புரட்சியாளன் பூவை மூர்த்தியார் என்ற ஒரு மாவீரன் பிறந்தான். அந்த பூவை மூர்த்தியாரால் ஆதிக்க வர்க்கத்துடைய அடிமை விலங்கை உடைத்து, கை கட்டியவனை கை உதறச் செய்து, இடுப்பில் கட்டிய துண்டை தோளுக்கு உயர்த்தி, கையில் இருந்த செருப்பை காலுக்கு இறக்கி, தலை குனிந்தவனை தலை நிமிர வைத்த தலைவன் பூவை மூர்த்தியார். இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவன் வட தமிழகத்திலே தலைநிமிர்ந்து நிற்கிறான் என்று சொன்னால் யார் காரணம்? திராவிட இயக்கங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா? அல்லது திராவிட முன்னேற்ற கழகமா? அல்லது மாற்று இயக்கமா? எந்த இயக்கமும் கிடையாது. புரட்சி பாரதம் சகோதரர்களே. இன்றைக்கு தாழ்த்தப்பட்டவன் தலைநிமிர்ந்து நிற்கிறான் என்று சொன்னால் அதற்கு காரணம் பூவை மூர்த்தியார். பல போராட்டங்கள் நடத்தி, பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி, பல பேரணிகள் நடத்தி, பல பொதுக்கூட்டங்கள் நடத்தி, ஆதிக்க சாதியினர் பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி, நிலச்சி வாழ்ந்தார்கள் பல பேச்சுவார்த்தைகள் நடத்தி, தன் அறிவாலும் ஆற்றலாலும் வீரத்தாலும் இந்த சாதிய கொடுமைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தவர் நம் தலைவர் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் அவர்கள். வட தமிழக ஒரு அமைதி பூங்காவாக மாற்றியவர் நம்முடைய தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்கள். எப்படி வட தமிழகத்தை அமைதி பூங்காவாக பூவை மூர்த்தியார் மாற்றினாரோ அதே போன்று தென் தமிழகத்தையும் அமைதி பூங்காவாக மாற்றுவதற்கு தான் நம்முடைய தலைவர் ஜெகன் மூர்த்தியார் இந்த களத்திலே நின்று கொண்டிருக்கிறார். கவலைப்பட வேண்டாம் சகோதரர்களே, இனி கவலை வேண்டாம். ஜெகன்மூர்த்தியார் காலடி எடுத்து வைத்து விட்டார். இந்த கொடுமைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் சகோதரர்களே. இந்த ஆட்சியுடைய சாதனை என்ன தெரியுமா? இந்த திராவிட மாடல் ஆட்சியுடைய சாதனை என்ன தெரியுமா? இந்த திராவிட மாடல் ஆட்சியால நம்மளால தெருவை நடக்க முடியலங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சியால நம்மளால கோவிலுக்கு கூட போக முடியல. இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலக்கிறான். இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான் முகத்துல சிறுநீர் கழிக்கிறான். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே தான் வாயிலே சிறுநீர் கழிக்கிறான். இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான் ஆணவ படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திராவிட மாடல் ஆட்சியில தான் காவல்துறை முன்னாலே, பெரம்பலூர்ல காவல்துறை முன்னாலே நம்மளை வெட்டி சாய்க்கிறான் ஆதிக்க சாதியினர்.
தமிழகத்திலே தென் மாவட்டங்களில் 75% கிராமங்களிலே இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சுடுகாடு இல்லைங்க. சுடுகாடு இருந்தா வழி இல்லை, வழி இருந்தா அது நமக்கு தடையா இருக்கு. இப்படி தொடர்ந்து பல கொடுமைகள் சகோதரன், தொடர்ந்து பல கொடுமைகள். வேங்கைவயல் கிராமத்துல என்ன நடந்தது? வேங்கைவயல் கிராமத்துல குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தாயா? குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தா. ஆனால் மூச்சுக்கு 300 தடவை இது பெரியார் ஆட்சி, பெரியார் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆகிறது. சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆன பிறகு, சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் இந்த மக்கள் என்ன கொடுமைகள் அனுபவித்தார்களோ அதே கொடுமை சுதந்திரம் அடைந்து 78 ஆண்டுகள் ஆன பிறகும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நான் கேட்கின்றேன், இந்த ஆட்சிக்கு பேர் தான் திராவிட மாடல் ஆட்சியா? இந்த ஆட்சிக்கு பேர் தான் சமூக நீதி ஆட்சியா? இந்த ஆட்சிக்கு பேர் தான் பெரியார் ஆட்சியா? பெரியார் என்ன சொன்னார்? வலியோருக்கும் எளியோருக்கும் பிரச்சனை என்று சொன்னார். நான் எளியோர் பக்கம் நிற்பேன் என்று சொன்னார் பெரியார். தொழிலாளிக்கும் முதலாளிக்கும் பிரச்சனை என்று சொன்னார். நான் தொழிலாளி பக்கம் நிற்பேன் என்று சொன்னார் பெரியார். கணவனுக்கும் மனைவிக்கும் பிரச்சனை என்று சொன்னால் நான் மனைவியின் பக்கம் நிற்பேன் என்று சொன்னார் பெரியார். நான் கேட்கிறேன், இந்த ஆட்சியாளர் எளியோர் பக்கம் நிற்கிறதா? எளியோர் பக்கம் நிற்பதாக இருந்தால் நாங்கள் இது போன்ற கொடுமைகள் அனுபவித்துக் கொண்டிருப்போமா? சகோதரர்களே, பெரியார் மட்டும் உயிரோடு இருந்திருந்தால் இந்த புரட்சி பாரத மேடையிலே நின்று கொண்டு இந்த திமுக ஆட்சியை விமர்சனம் செய்திருப்பார் சகோதரர்கள். இப்படி தொடர்ந்து தொடர்ந்து இந்த சமூக மக்களுக்கு கொடுமை நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசு இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது கவனம் திருப்பி இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், உறுதி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்.
விளிம்பு மக்களுடைய கடைசி நம்பிக்கை.